நகர மீன் குழம்பு, நகர மீன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாமா? உண்டா அரிசி சாதம். கேரளாவில் எனக்கு பிடிச்ச வந்து அரிசினா இந்த அரிசி தான். நிறையா வந்து இந்த மாதிரி கேரளா அரிசி வாங்கி சாப்பிட்டதில்ல. எனக்கு இந்த இந்த உண்டா அரிசி தான் பிடிக்கும். செந்நகர மீன் குழம்பு. செந்நகர மீன் ரோஸ்ட்டும் செந்நகர மீன் குழம்பும் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். செந்நகர மீன் குழம்பு எப்படி செஞ்சுக்கலாம், அந்த செந்நகர மீனில் ரோஸ்ட் செஞ்சுக்க அது எப்படி செஞ்சுக்கலாம்.